ஒவ்வொரு தயாரிப்பாளரும் படம் எடுக்கும் போது படங்கள் எல்லாம் சேர்ந்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கிறாங்க. அப்படி வரும்போது தணிக்கை குழு வந்து ஒரு ஒரு படத்தை ஒரு ஒரு படம் ஒரு செக் வைக்குது. இந்த ஜனநாயகன் படத்துல தணிக்கை குழுவோட நிலைப்பாடு நீங்க என்னவா பார்க்கலாம்? கண்டிப்பா
சார், இதுக்கு நான் திரௌபதி படத்திலே வந்து நான் இந்த தனி இப்ப வந்து இந்த ரிவைஸ் கமிட்டின்னு போட்டுருவாங்களே சார். நான் திரௌபதி படம் எடுத்தப்ப என் படத்துக்கு மேல பத்தொன்பது கம்ப்ளைண்ட் சார். பாம்பே தான் இதுக்கு தலைமையகம். பாம்பே ஆபீஸ்க்கு இங்க இருந்து ஒரு படத்து மேல கம்ப்ளைண்ட் போயிடுச்சுனாலே அவங்க ரிவைஸ் கமிட்டி போட்டுருவாங்க. ஏன்னா அந்த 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 அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு யாரா இருந்தாலும் சரி, ஒரு அமைப்போ இயக்கமோ கட்சியோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதிராக கண்டிப்பா மறு தணிக்கை போடுவாங்க. அதை வந்து இப்போ இப்போ கூட பராசக்தி படத்துக்கு அந்த மறு தணிக்கை போட்டாங்க தானே, அவங்க அதை பார்த்துட்டு தானே படத்தை கொண்டு வந்தாங்க. ஜனநாயகன் படத்தையும் அந்த முறையை கடைபிடிச்சிருக்கலாம், இந்நேரம் படம் திரைக்கு வந்துட்டு இருக்கும். இவங்க கோர்ட்டுக்கு போனது வந்து ஒரு ஒரு லெவல் ஆஃப் கோர்ட்ல மாறுறதால இது டைம் எடுக்குது. நிச்சயமா அந்த படம் நிச்சயமா திரைக்கு வரதானே போகுது. என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனைகளை முடிச்சுட்டு சார், விஜய் சார் படத்துக்கெல்லாம் பொங்கல் தேவையில்லை சார். அவர் படம் என்னைக்கு வந்தாலும் ஓப்பனிங் இருக்கும், அவருக்கான ஆடியன்ஸ் வேற, ரொம்ப பெரிய வியாபாரம் சார் அது. அதனால நிச்சயமா அந்த படம் எல்லா பிரச்சனையும் தாண்டி சீக்கிரமா திரையரங்கு வந்துடும்
தமிழ் தணிக்கை குழு வந்து தமிழ் படங்களுக்கு மட்டும்தான் அப்படி படமா இல்ல பிற மொழி படங்களுக்கு?
சார். உட்டா பஞ்சாப்னு ஒரு படம் சார், அது வந்து எனக்கு தெரிஞ்சு உத்தரப்பிரதேஷ்ல ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் இந்தியாவிலே அதிகமா சர்ச்சையை சந்திச்ச ஒரு சென்சார் கூட சந்திச்ச படம் சார். எண்பத்தி ஏழு கட்டு கொடுத்தாங்க. எனக்கு கட்டு வேணா ஏ சர்டிபிகேட் கொடுங்கன்னு அந்த தயாரிப்பாளர் சைட்ல இருந்து கேட்டு, இது எல்லா மொழியிலுமே இருக்கு சார் இந்த தணிக்கை பிரச்சனை. ஆஹ் சார், தணிக்கை வந்து தணிக்கை குழு ஏன் இப்படி பண்றாங்க? நிறைய பேர் நீ மொபைல்ல எல்லாமே வந்துருச்சு, அப்புறம் தணிக்கை குழு எதுக்கு அப்படிலாம் நிறைய பதிவுலாம் போடுறாங்க பாக்குறேன். ஒரு சாதாரணமா மொபைல்ல யாரோ செய்யற சில விஷயங்களுக்கும் மக்கள் ரசிக்கிற ஒரு ஹீரோ செய்யற விஷயத்துக்கும் இம்பாக்ட் ரொம்ப வேறுபடும் சார். இப்போ ஒரு ஒரு உச்ச நடிகர் வந்து ஒரு ஒரு காட்சியில வந்து ஒரு ஒரு விதமான முடி ஸ்டைல் வெட்டி வச்சுட்டு வந்தாருன்னா இமிடியேட்டா அது வந்து இமிடியேட்டா மக்கள் மத்தியில ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அதனால சென்சார் பண்றது சரிதான் சார், அது தப்புன்னு என்னால சொல்ல முடியாது. நமக்கு அதுக்கான கால அவகாசம் முன்னாடியே போயிடணும். அறுபது நாளைக்கு முன்னாடியே நம்ம சென்சார் அப்ளை பண்ணிடணும், நம்ம தயாராயிடணும். சென்சாருக்கு அந்த பைலான்னு ஒண்ணு இருக்கு, அந்த பைலா புக்கை படிச்சீங்கன்னா சென்சார் பக்கம் இருக்க நியாயங்களும் புரியும், தயாரிப்பாளர் பக்கம் நியாயங்களும் உங்களுக்கு புரியும்.